இல்லை சார், நான்
நீ வந்து திடீர்னு வந்து ஒரு பொண்ணு கேட்ப, நீ யார் என்னன்னு தெரியும், என்ன குலம் என்ன கோத்திரம் எதுவுமே தெரியல, என்ன ஆளுங்க நீங்க முதல்ல சொல்லு. என் வீட்டு வாசல்ல வந்து நீ கேட்குறிய, பொண்ணு கேட்குறிய, என்ன ஆளுங்க நீ ஃபர்ஸ்ட் அதை சொல்லு.
என்ன ஆளுன்னு?
என்ன ஆளுனா என்ன ஆளுனா என்ன ஆளு தான் சொல்லு.
சரி அப்படி வா, ஓரமாக வா, காட்டுறேன் என்ன ஆளுன்னு. ஆம்பளை காட்டுறேன் வா.
மீசை வச்சாலும் எல்லாரும் ஆம்பளை தான். என்ன நீ
என்ன கேட்குறாங்க? ஸோ காய்ஸ் வந்து நம்ம நேற்று ஒரு சம்பவம் பயங்கரமாக நடந்துச்சு. இப்போ அந்த சம்பவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் நம்ம எப்படியாச்சு. இன்றைக்கி நம்ம பேசி ஆகணும், அதுக்காக தான் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அவங்க அப்பா எதிராக, சரிங்களா? இது இப்படியே நீண்டுட்டு போச்சுன்னா எனக்கே பல பிரச்சனை இருக்குது. இதில் வேறு தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்போ இப்போ நம்ம எதுவும் ஷார்ட் அவுட் பண்ணுறதுன்னு தெரில, பார்ப்போம். கேட்டு வேறு திறந்தே இருக்குங்க. ஏங்க இருங்க, காலிங் பெல் இருக்கு, அச்சு பார்க்குறேன். ஏங்க வந்துட்டேங்க. உங்கள் அப்பா கூப்பிடுங்க, ஒரு முடிவு எடுத்துடலாங்க.
நான் அப்பாவை கூப்பிடுறேன்.
கூப்பிட்றீங்களா? சரிங்க
A few moments later.
நேற்று ஒரு ப்ராப்ளம் நடந்துச்சுப்பா, அதில் ஹெல்ப் பண்ணாரு.
சார், பேசணும், ஒரு நிமிஷம் வெளியே இருங்க.
என்ன ப்ராப்ளமா?
இல்லை ஒன்றும் இல்லை சார்.
நீ யாருப்பா?
இல்லை சார், நான் பாரிஸ்லேருந்து வரேன், சரிங்களா?
சரி சரி
ஸோ உங்கள் பொண்ணை வந்து நான் வந்து லவ் பண்ணுறேன்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் அப்பாண்ட வந்து பேசுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்திருக்கேன். என் பேர் சுரேஷ், பாரிஸு. என் அப்பா அம்மாவோட இருக்கேன். எங்களுக்கு வந்து மூணு அண்ணன் ரெண்டு அக்கா.
அவங்க வந்து சென்னையில் வந்து இருக்காங்க. மேரேஜ் நம்ம தான் லாஸ்ட் மேரேஜ் ஆக போகுது. ஸோ மேரேஜ் ஆகிறதுக்கு அதனால.
சரி, என்ன வேலை சரி நீ?
நான் வந்து யூடியூப் பண்ணுறேன் சார்.
யூடியூபா?
ஆ
யூடியூப் அந்த பிரியாணி செய்யறது காட்டுறது, ஊர் ஊரா போய் துணி மணியை காட்டுறது, அந்த மாதிரி வேலை செய்யறது அதான் யூடியூப்பு. சும்மா ரீல்ஸ் போடுறோம், அது போடுறோம், இப்போ நேரம் செல்லை பார்க்கறது பண்ணிட்டு இருப்பாங்களே, அந்த வேலை தானே? அதெல்லாம் ஒரு வேலையா? அதெல்லாம் ஒரு வேலையான்ற யூடியூப்லாம் ஒரு வேலையா?
அது அதுவும் ஒரு வேலை தான் சார். அவங்க அவங்கவுங்களுக்கு என்னென்ன ஐடியில் வேலை செய்கிறாங்களோ அது வேலையோ, எங்களுக்கு இதான் யூடியூப் தான் ப்ரொஃபஷனல். இதுலேயும் மணி நிறைய ஏர்ன் பண்ணுறாங்களே, ஏன் யூடியூப்னா இலக்காரமா நான் கேட்குறேன்.
சும்மா கேமரா ஒன்று தூக்கி சுற்றி நான் அங்கே எடுக்கிறேன் இங்கே எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன் போட்டு இது போல ஒரு வேலைன்னு எப்படிப்பா செய்கிற நீ? இது ஒரு வேலை நம்பி நான் எப்படி உன் பொண்ணு கொடுக்க முடியும்?
சார் நீங்கள் கேட்குறது நியாயமான கருத்து.
உனக்கு என்ன வருமானம் வருதா சொல்லு?
எனக்கு வருது சார்,
அது எல்லா மாசமும் வந்துருமா உனக்கு?
எல்லா மாதம் வந்துடாது, ஏற்றத்தாழ்வு இருக்கும்.
ஆ, ஒரு நிலையான சம்பளமே இல்லை உனக்கு. உனக்கு எப்படி நான் பொண்ணு கொடுக்குறது? மாதம் இதுதான் வருமானம்னு அடிச்சு சொல்ல முடியுமா? அந்த ஒரு வருமானம் இல்லாத ஒரு தொழில் பண்ற, அது தொழில்னு வேற வந்து சொல்ற.
ஸோ வந்து யூடியூபர்னா நீங்கள் பொண்ணு தர மாட்டீங்க
ஆமா, அதான் ஒரு வேலையா?
சார். அதுதான் சமுதாயத்தில் நடக்கிற பிரச்சனையை வந்து யூடியூப்ல தான் சொல்லுவாங்க. நியூஸ் சேனலோட யூடியூப்ல சொல்கிறது தான் நிறைய பேர் போய் சேருது. அந்த யூடியூப்ல நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, ரைட்டு.
உன்ன மாதிரி ஊருக்கு நூறு பேர் கேமரா சுத்திட்டு இருக்கேன், நானும் யூடியூபர் நானும் யூடியூபர் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கேன், வேலை வெட்டிக்கு போகாம. எத்தனை பெத்தவங்க மொத்த வயிறு எடி தெரியுமா?
பெத்தவங்க என்ன வயிறு எறிகிறாங்க அதில்?
ஆமா, இதெல்லாம் ஒரு வேலையா?
சார் உங்கள் பொண்ணு உங்கள் இந்த பாருங்க, உங்கள் பொண்ணுக்கு என்னை பிடிச்சிக்குது.
படிக்கிறது படிச்சிருங்க, இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, கஷ்டப்பட்டு எஜுகேஷன் வாங்கி உங்களை படிக்க வச்சா
உங்கள் பொண்ணு வந்து பிடிச்சதால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அப்பாண்ட வந்து பேசுங்கன்னு சொன்னாங்க. பிடிக்கலன்னா அவங்க வேணான்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. பிடிச்சதால தான் அவங்க வந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க. நீங்கள் என்னன்னா யூடியூப் உங்கள் பொண்ணு உங்கள் பொண்ணை வச்சு காப்பாற்றுறதுக்கான கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்கு, நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு விருப்பம் தான் உங்கள் பொண்ணை கொடுக்கலாம்.
பா நம்பிக்கையெல்லாம் வந்து நாளைக்கு சோறு போடாதுப்பா.
ம்
நம்பிக்கை சோறு போடுமா? எந்த நம்பிக்கை நீ சொல்ற? உன்னாலே சொல்ல முடியல ஒரு நிலையான வருமானம் வரும்னு ஒரு வேலையை சொல்லு.
வரும் சார், ஏன் வராது? நிலையான நம்பிக்கை. நல்லா சம்பாதிக்கிறேன், கேமரா வச்சுருக்கேன், நல்ல கேமரா, நல்ல ஃபோனு, நல்லா நல்ல ஒரு வெல் செட்டில் சொந்த வீடு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே என்ன சார் வேணும்? ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
ஆனா இதெல்லாம் ஒரு வேலையா எடுத்துக்கவே முடியாதுப்பா.
சரி, வேற என்ன வேலையை எடுத்துப்பீங்க நீங்கள்?
ஒரு இன்ஜினியர் படிச்சுன்னா ஒரு இன்ஜினியரிங் வேலைக்கு போனா சாஃப்ட்வேர்,
சரி, இன்ஜினியருக்கு எங்கே வேலை கிடைக்குது அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. தமிழ்நாட்டில் எவனா கூப்பிட்டு வேலை கொடுக்குறானா? கவர்மெண்ட்டில் கூப்பிட்டு வேலை கொடுக்குறானா? ஆ, எல்லாரும் அலையிறானுங்க படிச்சு முடிச்சுட்டு. அது தெரியுமா உங்களுக்கு? எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போய் பாருங்கள், இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் எவ்வளோ பேர் அலையிறானுங்க வேலைக்குன்னு. கவர்மெண்ட் வேலை தர மாட்டுது, நாங்கள் என்ன பண்ணுறது? ஒரு லிமிட்டுக்குள்ளே போட்டு அடைச்சிடுறோம் எல்லாரையுமே. நாங்கள் வேற என்ன தொழில் பண்ணலாம்?
வேற வேற என்ன தொழில் பண்ணலாம்ல?
பேங்க்ல போய் லோனுக்கு லோன் லோன் அலையணும். கேட்டால் அவனு ஒரு ப்ராஜெக்டை போட்டு கொடுன்றான். அந்த ப்ராஜெக்ட் எடுத்துன்னு போய் கொடுத்தா இது செல்லாது அது செல்லாது நொட்ட நொசுக்கு சொல்கிறான். உனக்கு சொந்த வீடு இருக்கான்னு கேட்குறான், ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் வச்சிருக்கேன்னு கேட்குறான். யாருங்க நம்பி பணம் தரா முதல்ல சொல்லுங்க. எவனா ஒருத்தன் கடன் தரானா நம்பி? எங்கன்னா போனால் பத்து பைசா வட்டிங்க ஒரு லட்ச ரூபாய்க்கு, மாசமானா பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணும் டானு. இது நம்பி நீங்கள் தருவீங்களா பணம் எனக்கு? நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் எனக்கு ஒரு லட்ச ரூபா கொடுங்க, நல்ல பிஸ்னஸ் பண்ணுறேன், என்கிட்ட நல்லா எல்லா பிஸ்னஸ்க்கான ஐடியாஸும் என்கிட்ட இருக்குது, கொடுக்குறீங்களா?
என்ன சமூகம் நீங்க?
தமிழ் சமூகம்.
தமிழ் சமூகமா?
சமூகம்னு கேட்டிங்களா? தமிழ் சமூகத்தில் தான் இருக்கேன்.
எந்த சமூகம்ப்பா நீங்க?
தமிழ் சமூகங்க. சமூகம்னா தமிழ் சமூகம். தமிழால் நீ தமிழ் தானே?
இல்ல என்ன மாதிரி ஆளுங்க நீங்க? என்ன என்ன மாதிரி ஆளுங்க?
மனுஷாலு மனுஷங்க.
இதெல்லாம் பதிலா? இதெல்லாம் பதிலான?
ஏன் நீங்கள் நீங்கள் என்ன பொண்ணு கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா?
ஆமா, பார்த்து தான் கொடுப்போம்.
இப்போ நீங்கள் அங்கே அடிபட்டு செத்து கிடக்குறீங்க. நீங்கள் அடிபட்டு செத்து இப்போ அடிபட்டு சாரிங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்கள் அப்பா கேட்கறதுக்காக தான் நான் சொல்கிறேன். நீங்கள் அடிபட்டு கிடக்குறீங்க அங்கே ரோட்டில். இப்போ எவனோ ஒருத்தன் ரத்தம் கொடுக்குறான், ரைட்டா? அவன் ரத்தம் கொடுக்கும்போது அவன் ஐயோ தம்பி நீ என்ன நீ என்ன ரத்தம் அந்த அந்த எனக்கு கொடுப்பா அப்படின்னு ஏற்றுவீங்களா?
பா பேசுறது எல்லாம் நல்லா இருக்கலாம். எங்க சொந்தக்காரங்க போது நான் தலை நிமிர்ந்து நிக்கணும்ல, எனக்கு தலை குணமாயிடும்ல.
ஆ ஏங்க கௌரவத்துக்காக வாழ்றீங்க?
வேற
ஒரு மனசாட்சிக்காக வாழுங்க, கௌரவத்துக்காகலாம் தயவு செஞ்சு வாழாதீங்க. பொண்ணோட மனசை புரிஞ்சுன்னு வாழுங்க, கௌரவத்துக்காக.
என் சொந்தக்காரங்க முன்னாடி எல்லாம் நான் தலை குனிஞ்சுலாம் இருக்க முடியாதுப்பா.
ஏங்க நாளைக்கு கேட்குறேன், நீங்கள் கஷ்டப்படுறீங்க வச்சிங்களேன், உங்கள் சொந்தக்காரங்க உங்களுக்கு வந்து வாடகை கொடுப்பாங்க, உங்களை உங்க தூக்கி நிறுத்துவாங்க. நான் கேட்குறேன், ஆ எந்த நாலேஜ் இல்லைங்க நீங்கள் சொல்கிறீங்க? நான் கேட்குறேன், நான் என்ன கேட்குறேன் நீங்கள் ஆ
ஆ உன்னால என் சொந்தக்காரங்களாம் தலை குனிய முடியாது. நீ இந்த மாதிரி பேசுறதெல்லாம் என் சொந்தக்காரன் முன்னாடி தலை குனிய முடியாதுப்பா உன்னால.
ஏங்க நீங்கள் இவ்வளோ பேசுறீங்களே சமூக பாருன்னு, அந்த சொந்தக்காரன் வந்து நிற்பாங்களா? நான் கேட்குறேன், நாளைக்கு உனக்கு செத்துக்க நான் உனக்கு உனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா உன் சொந்தக்காரர்கிட்ட ஃபோன் பண்ணி கேளு, கொடுக்குறானா பார்க்கலாமா? உனக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணுவானா? சாரிங்க, உங்கள் அப்பா மரியாதை இல்லாமல் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. உங்கள் அப்பா பேசுனதுக்காக நான் அந்த மாதிரி பேசுகிறேன். அவருக்கு எடுத்ததுனையும் வந்து யூடியூப் என்ன பேசுகிறான்?
பாத்தியா இப்பயே எப்படி பேசுறான், இப்பயே எப்படி பேசுறான்.
ஏங்க என்ன என்ன தேவை?
தேவையா அதெல்லாம் எனக்கு?
ஏங்க அவங்க என்ன உங்ககிட்ட என்ன கேட்டாங்க?
நியாயத்தையும் அநியாயம்.
அவரை பிடிச்சிக்குது, நான் அவரை பிடிச்சிக்குது, அவரை பிடிச்சிருக்கு, அவங்க வந்து பேசுன்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் ஒன்று நீங்கள் வந்து உங்கள் பொண்ணை கொடுங்க, இல்லை நாங்கள் பார்த்துக்குறோம், நான் பேசிக்கிறேன் அவங்கக்கிட்ட. நீங்கள் வந்துலாம் அதெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் என்கிட்ட உங்கள் பொண்ணு சரி, உங்கள் பொண்ணு தாங்க.
ஓ, என் பொண்ணுயா?
உங்கள் பொண்ணுக்கு யார் மனசில் பிடிச்சா கல்யாணம் பண்ணி வைங்க.
இங்க இருக்கு. நீ வந்து வெளியே தனியா வா, அப்படி வந்து பேசுவா.
அது
வா, வீட்டு வாசல்ல பேச, அப்படி வந்து பேசுவா.
ஓ இங்கே வந்து சரி வா பேசலாம். நான் கேட்குறேன், நீங்கள் இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்களே, நான் கேட்குறேன் இவ்வளோ பேச்சு பேசுகிறீங்களா? நீங்கள் இப்போ உங்கள் வீட்டு நான் இருங்க நானே சொல்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் அப்பாங்காரன் ரோட்டில் அடிபட்டு கிடக்குறான், எவனா ஒருத்தன் ரத்தம் கொடுக்க வரான், அவன்கிட்ட என்ன நான் கேட்குறேன்.
இந்த பாருப்பா, இந்த பார், இதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத.
ஆ ஆ
ஓரளவுக்கு தான் நானும் பார்ப்பேன். ரத்தம் கொடுக்கறத பற்றிலாம் பேசிட்டு இருக்கிற.
ஆமாங்க, நீங்கள் எதுக்கு என்ன கேட்டீங்க? நீங்கள் என்ன சமூகம்னு கேட்குறீங்க? ஏன் சமூகம் பார்த்தா இது பண்ணீங்களா? அப்புறம் வேறு என்ன சொல்கிறேன், சொந்தக்காரர் முக்கியமா?
எங்க சொந்தக்காரன் தான் எனக்கு முக்கியம். ஆமா, எங்க சொந்தக்காரன் முன்னாடி நான் தலை குனிஞ்ச முடியாது.
ஏன் உங்கள் சொந்தக்கார ஐயோ சரி, உங்கள் சொந்தக்காரர்கிட்ட ஃபோன் பண்ணி ஒரு லட்ச ரூபா கேளுங்க. இப்போ எவனா பற்றி ஹெல்ப் பண்ணுறானா பார்க்கலாமா?
அதெல்லாம் அவன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது.
ம்
நான் எதுக்கு உன்கிட்ட சொல்லணும்? எல்லாம் உன்னால வருது.
என்ன வருது இப்போ?
யார் யாரையும் போறவங்களாம் கூட்டு வந்து வச்சு நிற்க வச்சு பேச வச்சுட்டு இருக்க பாத்தியா? வேணும், இதுவும் வேணும், எனக்கு இன்னும் வேணும்.
ஏங்க உங்கள் பொண்ணு உங்கள் மேலே வச்சுக்கிற மரியாதையில் தான் உங்கள் அவங்க அப்பா கிட்ட கூப்பிட்டு பேசுன்னு சொன்னாங்க. நான் நீங்கள் வந்து ஓவராக பேசாதீங்க. உங்கள் பொண்ணு எதனா தப்பு பண்ணாங்களா? நான் கேட்குறேன், அவங்க என்ன தப்பு பண்ணாங்களா? இல்லைல்ல. நீங்கள் எடுத்ததுனையும் என்ன கேட்குற, என்ன சமூகம்னு கேட்குற? உன் பொண்ணு
ஆமா, நான் அப்படிதான் கேட்பேன். நான் அப்படிதான் கேட்பேன். எனக்கு வர வேண்டிய மாப்பிள்ளை எப்படி இருக்கணும், என்ன இருக்கணும், நான் தான் முடிவு பண்ணும்.
சரி சரி ஓகே, உங்களுக்கு வர வேண்டிய மாப்பிள்ளை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க, தப்பு இல்லை. இப்போ உங்கள் பொண்ணு ஒன்று இன்னொருத்தனை லவ் பண்ணிட்டாங்க. ஸோ அவனுக்கும் உண்மையாக இருக்க முடியாமல் அந்த கட்டின்னு போகிறவனுக்கும் உண்மையாக இருக்க முடியாமல் அவங்க பொண்ணு தெரியுமா அவனுக்கு? நான் கேட்குறேன். ஆ ஏன் ஏன் இப்படி சமூகத்தில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை அலையிறீங்க? வந்து சோறா போட போது நான் கேட்குறேன் உங்களுக்கு அது. ஆ ஆ உடனே நான் வந்து கௌரவத்துக்காக சொந்தக்காருக்காக வாழ்கிறேன்.
இதெல்லாம் தேவையில்லாத பேச்சுப்பா. உன்னால
என்ன அப்படின்னா பண்ண போறீங்க?
உன்னால நீ என்ன இது சொல்லவே முடியலன்னா, என்ன சமூகம் உன்னால சொல்ல முடியலன்னா, அப்ப நீ என்ன மாதிரி சமூகம் இருப்ப நீ?
நான் கேட்குறேன். நான் ஏன் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அது. எதுக்கு பிடிக்கும்?
அப்ப
நான் இருபத்தி நாலாம் நூற்றாண்டுல வாழ்ந்துனுக்கிறேன். இப்போலாம் எல்லாம் எது பார்த்தா இது பண்ணிட்டு இருக்காங்களா? அங்கங்கே லவ் மேரேஜ் நடக்கணும், நடந்தால் தான் சமூகத்தில் வந்து சமநிலை வரும். அது தெரியுமா உனக்கு? உன்ன மாதிரி ஆளுங்க பேச மாட்டீங்க, இந்த மாதிரி நடந்தாதான் சம்பவம்.
உனக்கு ஒழுங்கா
நீங்க இதே தான் பேசிட்டு இருப்பீங்க காலம் ஃபுல்லா இதை வர.
அதான் சொல்றேன். இந்த காலத்து இந்த
அதான் சொல்றேன்ல, நீ பழைய காலத்து ஆளுன்னு நினைக்கிறேன், நீ இன்னும் அப்படியே தான் இருப்ப.
இந்த காலத்து பசங்க வெறும் வாயில தான் பேசுவீங்க, இன்னும் செயல்ல எதுவுமே காட்ட மாட்டீங்க.
ஆ என்ன பேசுவீங்க? என்னது வாயில பேசுவீங்க?
வெறும் வாயில தான் பேசுவீங்க.
ஏங்க எல்லாருமே சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு. சின்ன வயசுல இருந்து பெரியவங்க எல்லாருமே சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
உனக்கு நிலையான வேலை கிடையாது, எந்த சமூகம் சொல்ல மாட்டேன்.
ஆ அதான் யூடியூப் பண்றேன். நான் எங்க சொல்லணும்? அதை யூடியூப் பண்றேன், அதுல வருமானம் இருக்கு, உங்க பொண்ணை வச்சு காப்பாத்துறதுக்கான கெப்பாசிட்டி என்கிட்ட இருக்கு. அப்புறம் என்ன வேணும்?
சும்மா நிலையான வருமானம்லாம் அது கிடையாது பாது. எனக்கு நம்பிக்கையே கிடையாது பாரு.
சரி, நம்பிக்கை கிடையாது, ஒரு தொழில் பண்றேன்.
ஆமா, யூடியூப் இருக்கு, நான் பொண்ணு கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
சரி, ஆ யூடியூப் பண்றது இப்போ யூடியூப் பண்றது தான் கொடுக்க மாட்டியா? இல்லை நீ கேட்டியா சமூகம் அதுக்கு தான் கொடுக்க மாட்டியா?
நிலையான சமூக வருமானம் கிடையாது, கொடுக்க முடியாது, அவ்வளவுதான்.
ஓ அப்படியா? சரி, என்னங்க சொல்றீங்க நீங்க?
அவளுன்னு கேள்வி கேட்குற, அவளுக்கு நீ கேள்வி கேட்க, நீ யாரு?
ஆ
அவ ஏன் பொண்ணு, நீ உள்ள போமா.
சரி நீங்கள் போங்க, நான் பேசிக்கிறேன், போங்க, நீங்கள் போங்க.
உன் பொண்ணுக்கு தான் இவ்வளோ நேரம் மரியாதை கொடுத்து பேசியிருந்தேன் நான்.
சொல்லு.
உன்னை அடிச்சு இங்கே வாயை வச்சுட்டுருப்பேன் நீ கேட்டதுக்கே. ஆ, நீ எல்லாம் ஒரு அப்பன்.
நான் அதை சொல்றேனே, இப்பயே இவ்வளோ பேசுற, நாளைக்கு என் பொண்ணு கொடுத்தா என்ன பண்ணுவ நீ?
ஆ ஆ நீ அப்பங்கிற மாதிரியா பேசுன? இப்போ என்ன பேசுன உன் பொண்ணு எதிரா? ஆ, சமுதாயம் என்ன சமுதாயம் கேட்குற?
ஏன் நான் அப்படிதான்ப்பா, நான் என்ன மாற்றிக்கவே முடியாதுப்பா.
நீ என்னடா வருமானம் கேட்குற?
நான் அப்படிதான், நான் அப்படிதான்
நான் சொந்தக்காருக்காக வாழுகிறேன். சரி, அப்படியா? உனக்கு யூடியூபரை பார்த்தா இலக்காரம் உனக்கு.
அதான் சொல்லிட்டேனே, யூடியூபர் பொண்ணு தர முடியாது சொல்லிட்டேன்ல.
ம் ம்
சும்மா இதே கேட்டுட்டு இருக்க. போய் முதல்ல எதனா ஒரு நல்ல வேலையை பார்த்துட்டு வா, அதுக்கப்புறம் வந்து கேளு.
ஆ அங்கே போய் ஓரமாக சரக்கு அடிச்சு குடிச்சிட்டு நீ போய் அலையிற ஆள் நீ நீ பேசுகிற என்ன? ஆ, நீ என்ன கௌரவம் இரு, நீ உன் ஒய்ஃபுக்கு நீ என்ன ஹஸ்பண்டாக இருக்க நீ அதை சொல்லு. நீ சரக்கு அடிக்கிறவன் தானே? இப்போயே சரக்கு அடிச்சா வாய் ஸ்மெல் அடிக்குது. ஆ, நீ என்னப்பா சமூகத்தில் வாழ்ந்துனுக்குற? ஆ ஆ குடிச்சிட்டு நீ பேசுகிற உனக்கே இவ்வளோ இருக்கும் போது நாங்கள் கௌரவமாக வாழ்ந்து நாங்கள் ஒரு யூடியூப் சேனலில் பண்ணி அதில் கெத்தாக நடமாடுறோம்.
உனக்கு அதெல்லாம் தேவையில்லாது, உனக்கு அது தேவையில்லாது.
எங்களுக்கு எவ்வளோ இருக்கும் ஒரு பழக்கம் இல்லாமல். ஆ, சமுதாயத்துக்காக நல்ல கருத்தை போட்டுட்டு நாங்கள் சுற்றி நிற்கிறோம். உன்னை மாதிரி குடிகார ஆளுகிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன்.
எவ் எவ்வளோ பேர் தான்ப்பா சமுதாயத்தை நல்ல கருத்து போடுறீங்க?
ஆ, என்ன கருத்து? ஆமாம், யூடியூப்ல போடுறாங்களே. நீ ஏன் கெட்டதை பார்க்குற? நல்லதை பாரு. நீ ஏன் கெட்டதை பார்க்குற? நல்லதை பாரு. எவ்வளோ விஷயம் நல்லது நடக்குது யூடியூப்ல. இன்னைக்கு யூடியூப்பால தான்.
என்னது நல்லது சொல்லு, என்ன நல்லதுன்னு சொல்லு சொல்ல.
ஆமாம், இன்னைக்கு உன்ன மாதிரி ஆளுங்களால் தான் ஏன் இன்னைக்கு யூடியூப்ல ஏன் நிறைய விஷயம் தெரியுது. அங்கங்கே அங்கங்கே கொடுமை நடக்குது, பொண்ணுங்களை ரேப் பண்ணுறது, எல்லா சமூகம் இதில் தான் தெ- வெளிச்சம் போட்டு காட்டுறது யூடியூப் தான். அதை தெரிஞ்சுக்க முத.
ஆனால் உனா கேமரா ஒன்று தூக்கின்னு கிளம்பிட வேண்டியது எல்லா இடத்துக்கும்.
ஆமாம், கேமரா தூக்கின்னு கிளம்பு தான் செய்வோம். ஆமாம், இதில் நடக்கிற விஷயத்த காட்டுறோம்ல. எல்லா கொடுமை நடக்குது யூடியூப்ல தான் காட்டுறாங்க, வேற எதுல காட்டுறாங்க சொல்லு? இனி யூடியூப்ல வச்சுக்க, சமூ சமூகத்தில் நடக்கிற சம்பவம் எல்லாமே தெரியாது மக்களுக்கு. அந்த காலத்து நினச்சியா? டிஜிட்டல் வேர்ல்டில் வாழ்ந்துனுக்குற நீ, பார்த்து நடந்துக்கோ. நீ செத்து போய் கிடக்குற, உனக்கு நீ கேட்குற என்ன? நீ செத்து போய் கிடக்குற, நீ சீரியஸாக இருக்கிற ரத்த ஏத்தத்துக்கு. அப்போ எனக்கு வந்து கேட்குறேன், அவன் ரத்தத்தை கொடுங்க சாவர கண்டிஷனில் கூட கேட்பியா?
இந்த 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 வாய் லக்கணம்லாம் பேசிட்டு இருக்காத சும்மா.
உன்ன மாதிரி மன மனநல இல்லை, உனக்கு மன வியாதி, உனக்கு மன வியாதியில் இருக்க, நீ அதை தயவு செஞ்சு மாற்றிக்கோ. ஒரு நல்ல ஒரு பொண்ணுக்கு நல்ல அப்பனா பார்த்து நல்ல ஒரு பொண்ணோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கல்யாணம் பையன்.
உன்னோட புத்திமதிலாம் நான் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுப்பா.
ஓ, பொண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்ய. இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு வேற சுத்தி நிக்கிறீங்க நீங்களாம். ஆ, நீங்களாம் ஒரு மனுஷனாயா? ஆ, பெத்த பொண்ணு வந்து நல்லா வாழ்ந்துடக்கூடாது.
ரொம்ப பேசாதப்பா, நீ பேச வேண்டியதை பேசிட்டியா?
ஆ ஆ
நான் சொன்னது சொன்னதுதான், முடிவு அதான், அதில் மாற்றிக்க மாட்டேன். நீ தயவுசெய்து கிளம்பு.
சரி, நீ பேசுனத பேசிக்கோ, நான் என்ன பண்றேன்னு பாரு போ. உன் பொண்ணு நேற்று ஒருத்தன் வந்து ஒரு பையன் வந்து உன் பொண்ணை வந்து டீஸ் பண்ணான், சரியா? உன் பொண்ணு நான் இல்லைன்னா உன் பொண்ணு அவன் என்ன பண்ணியிருப்பான் தெரியுமா? ஒரு உன் பொண்ணு சொல்ல இரு, நான் சொல்கிறேன், உன் பொண்ணை வந்து அவன் ஏதோ பண்ணியிருப்பான்.
இதெல்லாம் என் பொண்ணு சொல்லவே இல்லையான்ட்ட.
நான் வேற ஒரு விஷயத்துக்காக வந்து இப்போ அவன்கிட்ட வந்து சண்டை போட்டு அவன் நாளைக்கு வெட்டு குத்துட்டானா, இப்போ நான் வந்து உன் பொண்ணு என்ன பார்த்தா காப்பாத்தினேன்? நான் கேட்குறேன், உன் பொண்ணு என்ன பார்த்து நான் காப்பாத்தினேன்? உன் பொண்ணு என்னன்னே தெரியாது, பிரச்சனை தான் அந்த பிரச்சனை வந்து நான் காப்பாத்தினேன். அதை நான் நினச்சிருந்தேன்னா உன் பொண்ணை விட்டு போயிருந்தா அவன் எதனா பண்ணியிருந்தானா என்ன பண்ணுவேன்? உன் பொண்ணை உன் பொண்ணை காப்பாத்துறதுக்கு நீ என்னென்ன கேள்வி கேட்குற பத்தியா என்ன? இதுக்கான விளைவை நீ சந்திப்ப, பார்ப்போம் நான்.